Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் அர்த்தாஷ்டம சனியில் பயணிச்சிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? Right, okay. இப்போ உங்களுக்கு மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. Right, okay. இந்த பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் காலகட்டங்களில் நீங்கள் அதாவது கட்டாயமாக ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாற போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த மாதங்களில் நீங்கள் நிரந்தரமாக மாறுறமோ இல்லையோ, அப்படி ஊர் விட்டு ஊர் பயணம் பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்கும், நம்ம ஒரு சிறப்பை கொடுத்துருவாங்க, ஒரு ஒரு நிதானமான போக்க கொடுப்பாங்க, நல்லா இருக்கும் சரிங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ஒரு பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு ஒன்றும் பெருசாக நம்ம நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளி கொடுக்கலனாலும் நடுநிலையை கொடுப்பாங்க. அப்போ பெருசுக்கும் சிறுசுக்கும் இல்லாத நடுநிலையான வருமானங்களை ஈற்றுவீங்க ஓகேங்களா? அப்போ குடும்ப குடும்பத்தில் உள்ள நபர்கள் நபர்களுடைய ஆசைகளை ஓரளவுக்கு நிறைவேற்றி கொடுப்பீங்க ஓகேங்களா? அப்போ அந்த குடும்ப குடும்பத்தோட நீங்கள் வந்து பயணிப்பீங்களா? அப்போ வண்டி வாகனத்தில் தூரத்து பயணம் பயணிப்பீங்க, போயிட்டு வருவீங்க. சொல்லலாமா? சொல்லலாம் ஓகேங்களா? ரைட்டு. அதே வருமானத்தை கட்டி கட்டாயம் ஈ ஈர்க்கக்கூடிய ஒரு அளவில் வரும். குடும்பத்தில் சந்தோஷ மகிழ்ச்சிகள் ஓரளவுக்கு நிலைப்படுற அளவுக்கு இருக்குமா, இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ உங்கள் உங்களோட முயற்சி செயல்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்தாலும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. பயணத்தில் கவனம் தேவை. சிறு தூர பயணம் கூட தூரத்து பயணமாக நீங்கள் போவீங்க. இரவு நேர பயணங்கள் நீங்கள் பார்த்து உஷாராக சுதந்திரமாக நிதானத்தோடு இருக்கணும் சரிங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் வீடு வாசல் வண்டி யோகனங்கள் இதெல்லாம் யோகம் இதெல்லாம் எப்படி பார்த்து பார்த்தோம்னாக்கா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் வீடு ஆர்டர் பண்ணுவீங்க, வீட்டை மாற்றுவீங்க, வண்டியை மாற்றுவீங்க ஓகேங்களா? எல்லாமே ஒரு நிலையில்லாத மாற்றங்கள் இருந்தாலும் அதை பார்த்து சிலர் பார்த்தீங்கன்னாக்கா யோசிக்காத பண்ணிட்டா சொதப்பிடும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா யோசி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இதிலிருந்து எங்களுக்கு பரவாயில்லப்பா நல்லா இருக்குதுப்பா அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் உடல் ஆரோக்கியமும் ஒரு ஓரளவுக்கு சீராக இருக்கும், தாயோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குமா இருக்கும். இருந்தால் கவனம் தேவை சரிங்களா? ரைட்டு. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொடுத்து வாங்குறது, இந்த கடன் வாங்குறது, கொடுக்கறது, பிடிக்கிறது அந்த காலகட்டங்கள் தடை தாமதமாகும். சொன்ன வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றும் பிரச்சனை, அடுத்தது காலம் சரியாக போயிடும். இருந்தாலும் உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் ஓரளவு ஈற்றுவீங்களா? ஈட்டக்கூடிய அளவு இருக்குமான்னு கேட்டாங்கனாக்கா ஒரு மத்திய தன்மையில் இருக்கும். இருந்தாலும் பெருசாக பாதிப்புகள் கிடையாது சரிங்களா? Right, okay. எங்களுடைய பூர்வீகம் இந்த இதெல்லாம் அமைப்பு எப்படிங்க இருக்குது, உலக அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம். அந்த காலகட்டம் பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் அதாவது பூர்வீகம் விட்டு தூரமாக வந்தவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு அந்த குலதெய்வத்தை நினச்சி வழிபடும் போது போய் இருக்கும் அந்த தெய்வத்தை பா பார்த்து வணங்கும் போதும், வீட்டில் இருந்து இருந்த இடத்துல இருந்து வணங்கும் போதும் நம்மளுக்கு சிறப்பான தரிசனத்தை கொடுப்பாங்க, சிறப்பாக தரிசனத்தை கொடுப்பாங்க.
ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்து மூலியமாக நம்மளுக்கு வீடு வீடு வாசல் யோகங்கள் சொத்துக்கள் இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னாக்க இந்த காலகட்டங்களில் அதாவது ரொம்ப பழசாயிடுச்சு, ரொம்ப விரயமாயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு முடிவுக்கு ஒரு கட்டத்துக்கு வரும். அப்போ அது கோர்ட்டில் நடக்கிற சொத்து பிரச்சனைலாம் இந்த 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 காலகட்டங்களில் ஒரு தீர்வுக்கு வரும். ஓகேங்களா? அப்போ தீர்வு வருமானம் வரும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தாய் தந்தையார் தொழிலை தகப்பனார் தொழிலை நம்ம இயன்றக்கூடிய அளவில் வருமானம் கேட்டாக்கா வரக்கூடிய ஒரு கட்டாயமாக இருக்கும். அப்போ தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படி பட்டப்படி படித்து வெளியூரில் போய் படிக்கிறவங்க வெளியூர் படித்து டிகிரி வாங்கி அதே வெளியூர்லேயே அப்படியே செட்டில் ஆக செட்டில்மெண்ட் ஆகிறது உண்டான வாய்ப்பு வருமானம் கேட்டாக்கா வரும். சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு லாபங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பாக சீர் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வா இருக்கும். இந்த போராட்டம் எந்த அளவுக்கு நான் நாசுக்காக நிதானத்தோடு போராடுறோமோ விருச்சிகராசி இது தனுசு ராசி நேயர்களே, அந்த அளவுக்கு நீ லாபத்தை பெறுவீங்களா? லாபத்தை பெறுவீங்க. அது ஒரு பாக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் ஒரு அரசு அரசு அரசியல் காண்ட அரசு அரசியல் வாதிகளோட தொடர்பு, ஒரு அரசாங்கத்தோட கான்ட்ராக்டு, ஓகேங்களா? அதே இந்த மாதிரி இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அணுகும்போது அந்த ஒரு கான்ட்ராக்ட் நம்ம பெறும்போதும் நம்மளுக்கு சிறப்பான அனுகிரகத்தை கிடைக்குமா கிடைக்கும். அப்போ நீங்கள் சிறந்த ஒரு ஆன்மீகவாதியா, ஒரு கோயில் இதை வச்சு நடத்துகிறீங்களா, ஒரு தர்ம காரியகர்த்தா இருக்கிறீங்களா, ஓகேங்களா? ஒரு ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறீங்களா, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் எப்படி பாயிண்ட் இருக்குன்னு கேட்டாக்கா ஒரு நிலையான போக்கில் இருக்கும், ஒரு கணக்கான அமைப்பில் இருக்கும். எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வெளியூர் பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வெளியூர் படிக்கிறவங்க, வெளியூர் தங்குன்னு நினைக்கிறவங்க அனைவருக்கும் இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பாக இருக்குதுன்னா சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போகிறவங்க, வெளிநாடு அதாவது வெளிநாடு போய் தங்குன்னு நினைக்கிறவங்க, ஓகேங்களா? வெளிநாட்டு பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூரில் பூமி மாவட்டத்துக்கு மாவட்டம் ஏரியா விட்டு ஏரியா பூமி வாங்க நினைக்கிறவங்க அத்தனையும் தன்னோட முயற்சி மூலம் செயல்திறன் மூலியமாக இந்த காலகட்டங்களும் நடக்குமா நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், திருவணியாக்கும். டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.